THERMODYNAMIC நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறது இந்த THERMODYNAMIC ஃபர்ஸ்ட் லா கான்செப்ட் பார்த்தோம் இல்லையா லாஸ்டா, அதோடைய ரிலேட்டடா ஒரு மூணு கொஸ்டின் தான் மாடல் கொஸ்டின் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, மாடல் கொஸ்டின் ஒன் என்ன ஃபார்ம்ல பார்த்தோம் நம்ம? Del U equal to Q plus W அப்படிங்கிற ஃபார்ம்ல பார்த்தோம். ஓகேவா? அதாவது THERMODYNAMIC ஃபர்ஸ்ட் லாக்கான மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பிரஷன் சொல்லி பார்த்தோம். என்ன கான்செப்ட் பாருங்க, கொஸ்டின் பாருங்க. No heat is absorbed by the system. System வந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணவே இல்லை. ஓகேவா? ஃப்ரம் the surrounding, சரௌண்டிங்ல இருந்து ஒரு சிஸ்டம் நம்மகிட்ட இருக்கு. ஓகேவா? நம்மகிட்ட ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டம் சரௌண்டிங்ல இருந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணல. ஓகேவா? Surrounding, but work is done on the system. ஆனா சிஸ்டம் மேல நம்ம ஒரு ஒர்க் பண்றோம், சிஸ்டம் வேலை செய்யல, சிஸ்டம் மேல நம்ம ஒரு ஒர்க் செய்யறோம். ஓகேவா? What type of wall does the system have? இந்த சிஸ்டம்ல இருக்கிற இந்த வால், இந்த பவுண்டரி, எல்லை எந்த மாதிரியான வாலா இருந்திருக்கும்? சரி, என்ன கான்செப்ட்னா சிஸ்டம் வந்து சரௌண்டிங்ல இருந்து வெப்பத்தை டிரான்ஸ்பர் பண்ணல, வெப்பத்தை எடுத்துக்கல. ஓகேவா? அப்ப சிஸ்டம்ல இருந்து சரௌண்டிங்க்கும் சரௌண்டிங்ல இருந்து சிஸ்டமுக்கும் ஹீட் எனர்ஜி டிரான்ஸ்பர் ஆகாது. டிரான்ஸ்பர் ஆகலனா அப்பனா வந்துரும் Q is equal to zero. ஓகேவா? கான்ஸ்டன்டா இருக்குதுன்னு அர்த்தம். அப்ப வந்து அது கான்ஸ்டன்டா இருக்குது. அப்ப இது என்ன மாதிரியான வால் அப்படின்னா அடியாபாட்டிக் வால், வெப்பம் மாறா சுவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். வெப்பம் வந்து மாறாத ஒரு சுவர் தான் யூஸ் ஆகுது. அதாவது அடியாபாட்டிக் வால் அப்படிங்கிறதா வால் is adiabatic வால். சரி, ஃபார்ம்ல நமக்கு என்னது? Del U equal to Q plus W. Del U equal to Q plus W. இங்க Q என்னாச்சு? ஜீரோ, கான்ஸ்டன்டா இருக்குது. ஓகேவா? அப்ப இங்க Q போல ஜீரோ எடுத்துக்கலாமா? இப்ப ஜீரோ. அடுத்தது W க்கு என்ன சார் வரும்? பாசிட்டிவ் வேல்யூ வருமா நெகட்டிவ் வேல்யூ வருமா அப்படிங்கிறது நோட் பண்ணணும். இங்க பாருங்க, the work is done on the system. Work done on the system. ஒரு ஒர்க்கை சிஸ்டத்துக்கு மேல நாம செய்யறோம், சிஸ்டம் வேலை செய்யல. சிஸ்டம் வேலை செஞ்சுச்சுன்னா மைனஸ் டபிள்யூ வந்துருக்கும். சிஸ்டம் மேல நம்ம ஒர்க் பண்றோம், அப்ப பிளஸ் டபிள்யூ தான் வரும். அப்ப Q is equal to zero போட்டீங்கன்னா Q value போயிடும். அப்ப del U is equal to Q வந்துரும். இதுக்கு நம்ம A D போடுக்கிறோம். A Dங்கிறது இது இந்த ஒர்க் என்ன ஒர்க்? அடியாபாட்டிக் ஒர்க். இது இந்த வால் வந்து அடியாபாட்டிக் வாலா இருக்கிறதுனால இந்த ஒர்க் நம்ம அடியாபாட்டிக் வால், அடியாபாட்டிக் ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப என்ன என்ன ஃபார்ம் நமக்கு கிடைச்சிருக்கும்? Del U is equal to W adiabatic அப்படின்னு சொல்லிடுவோம். என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த சிஸ்டம்ல இன்டர்னல் எனர்ஜி சேஞ்ச் ஆகுது, அதுக்கு யார் காரணம்? இந்த ஒர்க் தான் காரணம். ஓகேவா? அந்த ஒர்க் தான் காரணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? செகண்ட் கொஸ்டின் பாருங்க. No work is done on the system. சிஸ்டத்துக்கு மேல எந்த ஒரு ஒர்க்கும் நம்ம செய்யல, எந்த ஒரு ஒர்க்கும் நம்ம செய்யல. But Q amount of heat is taken out from the system.
Q amount of heat taken out from the system அப்படின்னா சிஸ்டம் வந்து என்ன பண்ணுதுன்னா Q amount of heat வந்து என்ன அது எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? சரி, the Q amount of heat is taken out from the system. System வந்து வெளியில போகுது and given to the surrounding. யாருக்கு கொடுக்குறாங்க? Given to the surrounding கொடுக்குறாங்க. What type of wall does the system have? இங்க என்ன கான்செப்ட்னா சிஸ்டம் சரௌண்டிங்க்கு ஹீட் எனர்ஜியை கொடுக்குறாங்க. ஓகேவா? இங்க ஜீரோ வராது. ஓகேவா? ஹீட் எனர்ஜியை சிஸ்டம் கொடுக்குறாங்க சரௌண்டிங்க்கு. அப்ப Q ஓட வேல்யூ என்ன ஆகுது? நெகட்டிவ் ஆகுது. ஓகேவா? அப்ப என்ன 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 கான்செப்ட் அப்படின்னு சொல்லி பாருங்க. சிஸ்டம் வேலை செய்யுது. ஓகேவா? அப்ப no work is done on the system. சிஸ்டத்துக்கு மேல நம்ம எந்த ஒரு வேலையும் செய்யல. ஆனா but Q amount of heat is taken out from the system. சரி, என்ன கான்செப்ட் அப்படின்னா எந்த ஒரு ஒர்க்கும் நம்ம செய்யல, எந்த ஒரு ஒர்க்கும் நம்ம சிஸ்டத்துக்கு மேல நம்ம செய்யல. அப்ப எந்த ஒரு ஒர்க்கும் நடக்கல. அப்ப W is equal என்னது? ஜீரோ வந்துரும். ஓகேவா? அப்ப இங்க ஜீரோ வந்துச்சுன்னா Q W ஓட வேல்யூ கேன்சல் ஆயிடுமா? அடுத்தது Q ஓட வேல்யூ பாசிட்டிவ் வருமா நெகட்டிவ் வருமா அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். சரி, இங்க ஏன் நம்ம மைனஸ் அப்படிங்கிற வேல்யூ வருது அப்படின்னா சிஸ்டம்ல இருந்து ஹீட் எனர்ஜி வெளியில போயிருக்கு, அப்ப மைனஸ் சைன் வந்துரும். ஓகேவா? அப்ப del is equal to minus Q அப்படிங்கிற ஆமா நமக்கு கிடைச்சிடும். சரி, என்ன மாதிரியான வால் வந்து இங்க யூஸ் ஆகும்னு கேக்குறாங்க. ஒரு சிஸ்டம்ல இருந்து ஹீட் எனர்ஜி வெளியே வருது அப்படின்னா கண்டிப்பா சிஸ்டம்ல சரௌண்டிங்ல இருந்து சிஸ்டத்துக்கும் போயிருந்திருக்கலாம். ஓகேவா? அப்ப அந்த வால் என்ன மாதிரியான வாலா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒண்ணு ஓப்பன் சிஸ்டமா இருந்திருக்கணும், இல்லைன்னா க்ளோஸ் சிஸ்டமா இருந்திருக்கணும். அடியாபாட்டிக் சிஸ்டம்ல ஹீட் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகாது, எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகாது. ஆனா இங்க எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகிறது ரெண்டே ரெண்டு சிஸ்டம் தான். ஒண்ணு க்ளோஸ் சிஸ்டம், இன்னொன்னு ஓப்பன் சிஸ்டம். இங்க சொல்லிக்கிறது என்ன சொல்லிக்கிறாங்கன்னா ஹீட் மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் ஆகுது, மேட்டர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ஆகல. அப்போ இது க்ளோஸ் சிஸ்டம். அப்போ the thermally conduct conducting Walls, இந்த வால் நம்ம என்ன சொல்லுவோம்? தெர்மலி கண்டக்டிங் வால், வெப்பத்தை கடத்தக்கூடிய ஒரு வாலா இருக்கும். அவங்க என்ன கேக்குறாங்கன்னா சிஸ்டம் கேட்கல, சிஸ்டத்துல இருக்கக்கூடிய வால் என்னன்னு கேக்குறாங்க. சுவர் வந்து எந்த மாதிரியான சுவரா இருக்குன்னா வெப்பத்தை கடத்தக்கூடிய சுவரா இருந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு கான்செப்ட். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. W amount of work is done by the system. W அப்படிங்கிற ஒரு ஒர்க்கை சிஸ்டம் வந்து செய்யுது. ஓகேவா? The Q amount of heat is supplied to the system. நாம என்ன பண்றோம்னா சிஸ்டத்துக்கு Q அப்படிங்கிற amount of heat எனர்ஜியை கொடுக்குறோம். ஓகேவா? The what type of system would it be? ஓகேவா? அப்போ சிஸ்டம் வேலை செய்யுது, சிஸ்டத்துக்கு நம்ம ஹீட் எனர்ஜியை கொடுக்குறோம். ஓகேவா? அப்ப சிஸ்டம் வேலை செய்யுது அப்படின்னா W is equal to negative sign வந்துடணும். ஓகேவா? W is equal to negative sign. அப்ப del U is equal to Q plus W அப்படிங்கிற ஃபார்ம் தான் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனா சிஸ்டம் வேலை செய்யறதுனால இங்க நெகட்டிவ் சைன் வந்துடும், மைனஸ் W. அப்ப del U is equal to Q minus W அப்படிங்கிற ஃபார்ம்ல நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனா என்ன சிஸ்டம் கிடைக்கிறாங்க பாருங்க, what type of system, எந்த மாதிரியான சிஸ்டம் இருந்திருக்கும்னு கேக்குறாங்க. ஹீட் எனர்ஜி வந்து நம்ம அப்ளை பண்றோம் தானே, ஹீட் எனர்ஜி நம்ம அப்ளை பண்றோம் சிஸ்டம்ல. அப்ப ஏன்னா அந்த வால் என்னது, வால் வழியா ஹீட் எனர்ஜி உள்ளார போகலாம், வெளியே வரலாம், அப்ப எக்ஸ்சேஞ்ச் ஆகும். அப்ப என்ன வந்திருக்கும், அப்ப க்ளோஸ் சிஸ்டம் நம்ம சொல்லிடுவோம், க்ளோஸ்டு சிஸ்டம். ஓகேவா? அப்ப இந்த மூணு கொஸ்டினுக்கு ஆன்சர் இதுதான். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பாக்குற கான்செப்ட் பிரஷர் வால்யூம் ஒர்க். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட் தான். இந்த கான்செப்ட்ல இருந்து கிராஃபிக்கலா கொஸ்டின் நம்ம கேக்குறாங்க. ஓகேவா? கிராஃபிக்கலா கொஸ்டின் கேக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஐடியல் கேஸ்க்கான ஃபைனல் ஈக்குவேஷன் கொஸ்டின் நம்ம கேக்குறாங்க. இங்க ரெண்டு வகையான ப்ராசஸ் நடக்கும் ப்ரெஷர் வால்யூம் ஒர்க்ல. இப்போ என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு கண்டெய்னர்ல ஒரு குறிப்பிட்ட வால்யூம் இருக்கக்கூடிய கண்டெய்னர்ல நாம என்ன பண்ணோம்னா ஒரு பர்டிகுலர் கேஸ், அதாவது ஐடியல் கேஸை நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஐடியல் கேஸ் நம்ம ஸ்டார்டிங்ல ஒரு ஐடியல் கேஸை ஒரு கண்டெய்னர்ல நம்ம ஃபிட் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகேவா? அதாவது என்னது எக்ஸ்ட்ராவா அது ஒரு பிஸ்டலை நம்ம பிஸ்டன், ஓகேவா, அதை நம்ம செட் பண்ணி வச்சுக்கிறோம். பிஸ்டன் அப்படிங்கிறது என்னது, அழுத்தி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சரி, இப்ப இங்க என்ன கான்செப்ட்னா ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். இந்த கேஸுக்குள்ளார ஒரு பர்டிகுலர் ப்ரெஷர் இருந்திருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவு அழுத்தம் இருந்திருக்கும். அதுதான் அந்த கேஸோடைய இனிஷியல் ப்ரெஷர், இனிஷியல் ஆரம்ப அழுத்தம். சரி, இப்ப இந்த கண்டெய்னருக்கு வெளியில சரௌண்டிங் இருக்குமா? இதுதான் நம்ம சரௌண்டிங் சொல்லுவோம். இந்த சரௌண்டிங்ல ஒரு பர்டிகுலர் ப்ரெஷர் வந்து அங்க இருக்கும். ஓகேவா? சுற்றுப்புறத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு அழுத்தம் இருந்திருக்கும். இப்ப என்ன நமக்கு பிரச்சனை அப்படின்னா, இங்க இந்த கண்டெய்னருக்குள்ள இருக்கிற இந்த கேஸ்னுடைய ப்ரெஷரும் இங்க எக்ஸ்டர்னலா வெளியே சரௌண்டிங் இருக்கிற ப்ரெஷரும் ஈக்குவலா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதா பிரச்சனை நமக்கு வந்து ஒரு பிரச்சனையே. ஓகேவா? இப்ப இந்த கண்டெய்னருக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெஷரும் வெளியில இருக்கக்கூடிய ப்ரெஷரும் ஈக்குவலா இருந்துச்சுன்னா இங்க எந்த ப்ராசஸும் நடக்காது, நார்மலா அவங்கவுங்க பொசிஷன்ல அப்படியே இருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்படி இல்லாம ஃபர்ஸ்ட் கான்செப்ட், இந்த கண்டெய்னருக்குள்ள இருக்கிற ப்ரெஷர் வந்து கம்மியா இருக்கு, வெளியில இருக்கிற ப்ரெஷர் அதிகமா இருந்துச்சுன்னா, அதாவது இந்த ப்ரெஷர் எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னலா ப்ரெஷர் அதிகமா இருந்துச்சுன்னா ப்ரெஷர் அதிகமா இருக்கிறதுனால இந்த பிஸ்டனை உள்நோக்கி அழுத்தும். ஏன்னா இங்க ப்ரெஷர் கம்மியாகுது. அப்ப அந்த பிஸ்டன் என்ன ஆகும், அப்படியே மூவ் ஆகும். ஓகேவா? எல்லாம் கேஸ் தான் இருக்காங்க. ஓகேவா? அந்த பிஸ்டன் என்ன ஆகும், அப்படியே என்னது டவுன்வர்ட்ல அப்படியே கீழே மூவ் ஆகும். டோட்டல கீழே வந்து டச் ஆயிடுமானா டச் ஆகாது.
எக்ஸ்டர்னல் பிரஷர் அதிகமா இருந்துச்சு இன்டர்னல் பிரஷரை விட. அப்ப இங்க இந்த எக்ஸ்டர்னல் பிரஷர் இது மேல ஒரு பிரஷரை கொடுக்குது பிஸ்டன் மேல. இந்த பிஸ்டன் உள்நோக்கி நகருது. உள்நோக்கி நகர நகர இங்க பிரஷர் அதிகமாயிட்டே வரும் உள்ள. அப்ப எப்போ எக்ஸ்டர்னல் பிரஷரும் இதுக்குள்ள இருக்கிற இன்டர்னல் பிரஷரும் ஈக்குவல் ஆகுதோ அது வரைக்கும் பிஸ்டன் நகரும். அந்த டைம் வரைக்கும் பிஸ்டன் நகர்ந்துரும். இத கான்செப்ட். இப்ப இந்த கேஸ் இவ்வளவு வால்யூம் எடுத்துக்கிறாங்க, வால்யூம் இங்க அதிகம், இந்த ஸ்ட்ரக்சர்ல வால்யூம் கம்மியாச்சு, அப்ப ரெடியூஸ் ஆயிடுச்சு. இதை கண்டென்ஸ்டு ப்ராசஸ், கண்டென்சேஷன் ஆகுது, குறுக்கம் அடைஞ்சிருக்குது. ஓகேவா? ஒரு கேஸுடைய வால்யூம் என்ன அது குறுக்கம் அடைஞ்சிருக்குது. ஓகேவா? அப்போ இன்டர்னல் பிரஷரை விட எக்ஸ்டர்னல் பிரஷர் அதிகமா இருந்துச்சுன்னா கண்டென்சேஷன் ப்ராசஸ் நடக்கும். அதுவே இப்ப நம்மளோட சிஸ்டம் இருக்குது, இந்த மாதிரி வச்சுக்கோங்க, அதான் ஃபர்ஸ்ட் சிஸ்டம். இங்க பிரஷர் ரொம்ப அதிகமா இருக்குது, இங்க வெளியில பிரஷர் கம்மியா இருந்துச்சுன்னா பிஸ்டன் மேல் நோக்கி நகர்ந்துருக்கும். அப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி கிடைச்சிருக்கும். இங்க இருந்து இங்க இந்த மாதிரி பிரஷருடைய அந்த வால்யூம் அதிகமா இருக்கும். இது நம்ம எக்ஸ்பென்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? விரிவடைதல் அப்படின்னு சொல்லுவோம். இது சுருக்க குறுக்கமடைதல், இது விரிவடைதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ரெண்டு கான்செப்ட் தான் நம்ம ஃபார்முலாவா பார்க்கணும் டெரிவேஷனா. சோ இந்த கிராஃப்ல கூட பாருங்க, பிரஷர் வந்து நம்ம ஒய் ஆக்சிஸ்லயும் வால்யூம் வந்து நம்ம எக்ஸ் ஆக்சிஸ்ல, இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேவா? பிரஷர் வந்து எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ்ல வால்யூமும் ஒய் ஆக்சிஸ்ல பிரஷர் எடுத்துட்டோம். வால்யூம் என்ன ஆகுது பாருங்க, ஸ்டார்டிங்ல இனிஷியல் வால்யூம் பாருங்க, வால்யூம் வந்து வச்சுக்கோங்க சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக. இனிஷியலா வால்யூம் அதிகமா இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்க வால்யூம் ஃபைனல் வால்யூம் என்ன ஆகுது, ரெடியூஸ் ஆயிருக்குது. ஃபைனலா வால்யூம் என்ன இருக்குது, ரெடியூஸ் ஆயிருக்குது பாருங்க. அப்போ இனிஷியலோட ஃபைனல் வால்யூம் ரெடியூஸ் ஆச்சுன்னா இது என்னது, கண்டென்ஸ் ப்ராசஸ், கண்டென்ஸ்டு ப்ராசஸ், குறுக்கமடைதல்னு அர்த்தம். அப்ப இனிஷியலா வால்யூம் இவ்வளவு இருந்துட்டு ஃபைனலா வால்யூம் அதிகமா இருந்துச்சுன்னா எக்ஸ்பென்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லியிருப்போம் நம்ம. ஓகேவா? சரி, இங்க ஒரு ஒர்க் தான் நடக்குது. இப்ப என்ன கான்செப்ட்னா, இதை ஒரு சிஸ்டமா நம்ம இப்ப எடுத்துக்க போறோம். இந்த சிஸ்டம் அதுவே எந்த ஒரு வேலையும் செய்யல, சிஸ்டம் மேலதான் ஒர்க் நடந்திருக்குது. Work done on the system. ஓகேவா? பை the system கிடையாது. ஓகேவா? சிஸ்டம் மேலதான் ஒரு ஒர்க் நடக்குது. அப்ப அந்த ஒர்க் எதுக்கு ஈக்குவல்னா, அப்ப W work is equal to F into distance, இல்ல டிஸ்பிளேஸ்மெண்ட். நம்ம இந்த பிரஷர் கொடுத்த ஒரு ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸ்னால எவ்வளவு டிஸ்டன்ஸுக்கு அவங்க மூவ் ஆயிருக்கிறாங்க. ஓகேவா? அது ரெண்டும் சேர்ந்ததான் அது நம்ம ஒர்க் அப்படின்னு சொல்றோம். அப்ப எஃப்க்கான ஃபார்முலா என்னது, ஃபோர்ஸ் அப்படிங்கிறது என்னது, எக்ஸ்டர்னல் பிரஷர் இன்டு இந்த பிஸ்டனுடைய கிராஸ் செக்ஷன், குறுக்கு வெட்டு பரப்பு, குறுக்கு வெட்டு பரப்பு. ஓகேவா? கிராஸ் செக்ஷன் ஏ, இது ரெண்டும் தானே அது எஃப் ஓட வேல்யூ. அப்ப அந்த எஃப் ஓட வேல்யூ நீங்க டபிள்யூல அப்ளை பண்ணலாமா? அப்ப W is equal to F போல என்ன பண்ணணும், pressure external pressure into A, distance எவ்வளவு தூரம் டிஸ்டன்ஸ் மூவ் ஆயிருக்குது, எல், எல்ங்கிற டிஸ்டன்ஸுக்கு அவங்க டிஸ்பிளேஸ்மெண்ட் ஆகிடுறாங்க. அப்போ நம்ம ஏ இன்டு எல் எடுத்துக்குவோம். அப்போ இந்த W is equal to pressure external இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா அந்த கிராஸ் செக்ஷன் இன்டு எல், இந்த கிராஸ் செக்ஷன் இந்த பிஸ்டனோட கிராஸ் செக்ஷனாலையும் பிளஸ் இந்த லென்த்னாலையும் நமக்கு என்ன இருக்குது, வால்யூம்ல சேஞ்ச் ஏற்பட்டிருக்குது. அதுதான் நம்ம வால்யூம் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். வால்யூம் சேஞ்ச் நெகட்டிவ் சைன்ல நம்ம எடுத்துக்கணும்னா வால்யூம் வந்து இங்க ரெடியூஸ் இருக்குது. அப்ப நெகட்டிவ் சைன்ல நம்ம எடுத்துக்கணும். வால்யூம் இங்க குறைஞ்சிருக்கு, நெகட்டிவ் சைன் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம டோட்டலா பாருங்க. அடுத்து நெக்ஸ்ட் இந்த இந்த ஃபார்முலா பாருங்க. W is equal to minus external pressure into del V. இங்க எதுக்கு சார் நம்ம மைனஸ் எக்ஸ்டர்னல் பிரஷர் போறோம்னா, இங்க ஒர்க் சிஸ்டம் வேலை செஞ்சுச்சுன்னா மைனஸ் டபிள்யூ வந்திருக்கணும். சிஸ்டம் மேலதான் வேலை செஞ்சிருக்கணும். ஓகேவா? பிளஸ் டபிள்யூ வந்துரும். ஓகேவா? இங்க பிளஸ் டபிள்யூ வந்துரும். அப்ப இங்க சைன் வந்து நெகட்டிவ் சைன் வந்துரும். ஓகேவா? அப்போ W is equal to minus external pressure into del V. நம்ம டெல் we அப்படிங்கிறது என்னது? Volume change. அதுக்கு என்ன நமக்கு என்ன ஃபார்முலா? டெல் we நமக்கு வேணும் அப்படின்னா final volume minus initial volume அப்படிங்கிற கான்செப்ட். அப்ப final volume minus initial volume நம்ம எடுத்துக்கோம். இந்த ஃபார்முலாவுக்கு ஓகேவா? இந்த ஃபார்முலாவுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எந்த ஃபார்முலா அப்படின்னா இந்த ஃபார்முலாவுக்கு நம்ம இன்டகிரேட்டட் ஃபார்முக்கு மாத்தலாம். அப்ப W is equal to minus integral of final volume, initial volume, external pressure into dV. dVங்கிறது small change சொல்றதுதான், வால்யூம் சேஞ்ச் தான் இது. டெல் போட்டா பிக் சேஞ்ச், டி போட்டா ஸ்மால் சேஞ்ச்னு அர்த்தம். ஓகேவா? அப்ப இதுதானே அது இந்த கண்டென்சேஷன் ப்ராசஸ்க்கான இன்டகிரேட்டட் கான்செப்ட், ஒர்க்குக்கான இன்டகிரேட்டட் டெரிவேஷன். சரி, அடுத்த கான்செப்ட் என்னன்னு சொல்லி பாருங்க. இப்ப இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலா எதுக்கு சார் நீங்க நோட் பண்ணிக்கிறீங்க? W is equal to minus integral of uh, final volume, initial volume, pressure, initial pressure into del V. Initial pressure into del V அப்படின்னா என்ன பண்ணா, இனிஷியல் பிரஷர் அதிகமாகுது எக்ஸ்டர்னல் பிரஷரை விட. அப்ப என்ன இருக்கும்? பிஸ்டன் மேல் நோக்கி நகர்ந்திருக்கும். ஓகேவா? பிஸ்டன் மேல் நோக்கி நகர்ந்திருக்கும். இந்த மாதிரி இது கண்டென்சர் ப்ராசஸ்க்கு நம்ம எழுதிருக்கிறோம். அதுவே எக்ஸ்பென்ஷன் ப்ராசஸ்க்கு இந்த கான்செப்ட். ஓகேவா? W is equal to minus integral of final volume, initial volume, pressure initial into del V. அப்ப இங்க எக்ஸ்டர்னல்னா எக்ஸ்டர்னல் பிரஷர் அதிகமா இருந்திருக்குது இன்டர்னல் பிரஷரை விட அர்த்தம். இங்க நமக்கு இனிஷியல் பிரஷர் அப்படின்னா இனிஷியல் பிரஷர் அதிகமா இருந்திருக்குது அப்படின்னா என்ன ஆகும்? எக்ஸ்பென்ஷன் ஆயிடும். ஓகேவா? அப்ப இந்த கான்செப்ட் சேம் இதே ஃபார்ம்ல தான் இங்கேயும் நம்ம நோட் பண்ணிக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எக்ஸ்டர்னல் பிரஷர், இது இன்டர்னல் பிரஷர் இருக்கு. சரி, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன்ல கொண்டு அப்ளை பண்ண போறோம். அப்போ ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் என்ன formula? V is equal to N R T. நமக்கு பிரஷர் மட்டும் வேல்யூ வேணும் அப்படின்னா விங்கிற வால்யூம் இந்த பக்கம் டிவைட்ல வந்துரும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? V ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்னது? V is equal to N R T divided by V. அப்போ இந்த ஃபார்முலால நம்ம V க்கு பதிலா இந்த V ஓட வேல்யூ அப்ளை பண்ணலாமா? அப்ப என்ன வந்துரும்? W is equal to minus integral of V final volume, initial volume, V க்கு பதிலா என்ன வந்துரும்? N R T divided by V dV ன்னு வந்துரும். அப்ப இந்த N R T அப்படிங்கிறது கான்ஸ்டன்ட் வேல்யூ, அதை முன்னாடி எடுத்து வந்துடலாமா? அப்ப W is equal to minus integral of final volume, initial volume, N R T முன்னாடி வந்துச்சுன்னா dV divided by V நமக்கு கிடைச்சிரும். நெக்ஸ்ட் ஸ்டெப்ல நம்ம இன்டெகிரல் கேன்சல் பண்ணுவோம். இன்டெகிரல் நம்ம கேன்சல் பண்றப்ப நம்ம லானுக்கு மாத்தலாமா? ஃபார்முலாவை லானுக்கு மாறிடும். அப்ப W is equal to minus N R T ln இந்த வேல்யூ அப்படியே வந்துடும் V F divided by V I. ஒரு லான் கன்வெர்ட் வந்து லாக். அடுத்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அந்த லான் ஃபார்முலாவை லாகுக்கு மாத்தணும்னா two point three nought three add பண்ணுவோம். Minus two point three nought three N R T log V F divide by V I அப்படின்னு நம்ம நோட் பண்ணிடுவோம். ஓகேவா? இதுதானே அது இந்த அந்த இன்டகிரேட்டட் டெரிவேஷனை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணிருக்கிறோம், ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன்ல அப்ளை பண்ணிருக்கோம். ஓகேவா? இந்த டெரிவேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பிரஷர் வால்யூம் ஒர்க் தான் கான்செப்ட். ஓகேவா? பிரஷர் வால்யூம் ஒர்க்ல ரெண்டு ப்ராசஸ் இருக்கு, கண்டென்ஸ்டு ப்ராசஸ், எக்ஸ்பான்சிவ் ப்ராசஸ். லாஸ்டா நம்ம என்ன பண்றோம், இந்த டெரிவேஷன் ஈக்குவேஷன்ல ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் ஃபார்முலாவை நம்ம அப்ளை பண்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா என்தால்பி அப்படின்னா என்ன, அந்த என்தால்பிக்கும் இன்டர்னல் எனர்ஜிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், என்தால்பி இன்டர்னல் எனர்ஜி எப்படி கால்குலேஷன் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். Okay.
TNPSC dead dead நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.